தமிழ்நாட்டு அரசியல்ல இந்த மாநாடு போட்டு எவ்வளவு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் அப்படின்னு தொடர்ச்சியா வந்து 236 தொகுதி வேட்பாளர்களும் அறிவிக்கிறீங்க. என்ன புது ரீதியான மாநாடு, இது என்ன பெரிய மாற்றத்தை உருவாக்கும் இன்னொரு பக்கம் இத்தகைய தொடர் முயற்சிகளை வந்து எந்த அளவுக்கு நாம் தமிழ் வெற்றி பெற்றிருக்கிறது சமீப காலமாக நாங்கள் பார்க்குறோம்.
சைடில் சைடில் சைடில்.
மிகப்பெரிய அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. மற்ற வேட்பாளர்களை விட தனித்துவமா இந்த 236 வேட்பாளர்களும் நாம் தமிழ் எப்படி சார் பாருங்க?
இல்லை, மாநாடுங்கிறது இப்ப நம்ம வந்து ஒரு உணர்வு எழுச்சியோட நம்ம ஒன்று கூடும்போது நமக்குள்ள ஒரு பெரிய உற்சாகம் வரும். அதோட நம்ம களத்துல போய் தேர்தல் களத்துல வேலை செய்யும்போது நமக்கு ஒரு அதிக என்ன சொல்றது, ஒரு நம்பிக்கையும் ஒரு ஆற்றலும் கூட வரும். அப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கிறோம் அப்படின்னு இருக்குல்ல, அது எப்பவுமே ஒரு பார்க்கும்போது இவரை சந்திக்கும் போது இவரை சந்திக்கும் போது நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்யணும்னு ஒரு அதீத ஆர்வம் வரும். அதுக்காக தான் இந்த மாநாடு எங்களுடைய நோக்கம் தான். ரெண்டாவது, இங்கே தமிழன் வந்து இதுவரை தான் சார்ந்த சாதிக்கு குடியிருக்கான், ஏற்றிருக்கிற மதத்துக்கு குடியிருக்கான், கட்சிகளுக்காக குடியிருக்கான், வணங்குகிற சாமிக்கு கூட குடியிருக்கான். ஆனால் தான் பிறந்த பெருமை மிக்க தமிழர் என்கிற இனத்திற்கு இப்பதான் கூட தொடங்குறோம். இந்தியரா கூடுனா, திராவிடரா கூடுனா, இப்பதான் நாங்கள் தமிழர்கள் எல்லாத்தையும் கடந்து கூடுறதுங்கிறது இப்ப ஒரு பெரிய முயற்சி. அதுல வந்து இந்த இவங்களுக்கு தான் கூடும்னு இல்லை, இன உணர்வும் மான உணர்வும் கொண்ட தமிழ் மக்கள் நாங்களும் இன்னும் பெரிய கூட்டம் இருக்கிறோம் அப்படிங்கிறத காட்டணும்ல. அதுக்கு தான் இது. ஒரு ரூபா காசு கொடுக்காம, சாராயம் சாப்பாடு எதுவும் இல்லாம என் பிள்ளைகள் வந்து கூடுவாங்க, நீங்க பார்க்க தான் போறீங்க. அப்ப எல்லா தமிழனுக்கும் உணர்வு செத்து ஒன்றும் போயிடல, இன்னும் இருக்கும் உலகத்துல இந்த தமிழ் இனம் அழிஞ்சு போயிடுச்சு அவ்வளவுதானே எவனும் நினைக்க வேண்டியது இல்லை, இருக்கும் இன்னும். அதாவது ஐயா இறையன்பு சொல்றாருல, அடிபட்ட புலியும் அடிமைப்பட்ட இனமும் எழுச்சி கொள்ளும் போது எவனும் எதிர் நிற்க முடியாதுங்கிறார். நாங்க அடிமைப்பட்ட இனம் மட்டும் இல்ல, அடிபட்ட புலியும் கூட. அப்ப எப்படி எழுச்சியா திரளுவோங்கிறது உங்களுக்கு தெரியும். அது எங்களுக்கு பொருளாதார வலிமை இல்லாதனால முன்கூட்டியே இதை தகவல் கொண்டு போய் சேர்த்து உங்களை மாதிரி இப்ப ஊடகத்துல சொல்லி இங்க நடக்குது, இதெல்லாம் கொண்டு போக முடியல. இப்ப முன்கூட்டியே அறிவிச்சிருந்தா உலகெங்கும் இருக்கிற என் இன சொந்தங்கள் வந்து அனுமதி, உள்நுழைவு அனுமதி பெற்று வர முடியும். இப்ப திடீர்னு அறிவிச்சுட்டேன், உங்களுக்கு தெரியும். இப்ப 7ஆம் தேதி அறிவிச்சோம், அதுக்குள்ள காலம் பத்தல. ரெண்டாவது தேர்தல் தேதி வரும், தேர்தல் கிட்டத்துல வைக்கிறது இன்னும் கொஞ்சம் உற்சாகமா இருக்குங்கிறதுக்காக பண்ணோம். இப்ப அதுக்குதான் நம்ம 21ஆம் தேதி தள்ளி வச்சிருக்கோம். அதனால இல்ல, உலகெங்கும் இருக்கிற தமிழர்கள் இங்க வர முடியலனாலும் என் இன சொந்தங்கள் எங்க இருந்தாலும் எங்களை வாழ்த்துவாங்க. இதுல இது வேட்பாளர்கள் தேர்வுல வந்து நாங்க உங்களுக்கு தெரியும், ஆணுக்கு பெண் சமம் இல்லை, எங்கள்ல ஆணும் பெண்ணும் சமம், சம உரிமைங்கிறது இல்லை, அது கடமைங்கிறதுனால அது சம வாய்ப்பு கொடுக்கறது கொடுக்கல, அவங்க எடுத்துக்கிறாங்க.
ரெண்டாவது, நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்கு. இங்கே உங்களுக்கு வேற இனத்தவர்களுக்கு கூட இங்கே அரசியல் அதிகாரமும் அங்கீகாரமும் இருக்கு. எங்களுக்கு வந்து ஒரு வேளார் கைவினை பொருள்களை செய்கிற எங்க குயவர் எங்க வேளாருக்கோ, மருத்துவர் குலத்தில் அதாவது இந்த முடிதிருத்துகிற பணியை செய்கிற மக்களுக்கோ, சலவை தொழிலை செய்கிற எங்கள் வண்ணார் எங்கள் குடிகளுக்கோ, இப்ப பண்டாரம் ஒரு தச்சரு, இந்த மாதிரி உங்களுக்கு இல்லை, இதுவரை இல்லை. விடுதலை பெற்ற இந்தியால இந்திய கட்சியோ அல்லது திராவிட முற்போக்கு பெரிய சமூக நீதியெல்லாம் பேசின கட்சிகள் கூட எங்களை செய்யலை. ஆனா எங்க வாக்குகளை வாங்கிக்கிட்டு எங்களை அனாதை, எங்களுக்கு அரசியல் அதிகாரமற்ற அடிமைகளாக தான் நடத்துது. உங்களுக்கு தெரியும், இந்த நாட்டில் முடிதிருத்தங்கள்ல தான் அரசியலே பேசினாங்க. யாராவது ஒருத்தர் மாமன்ற உறுப்பினர், சட்டமன்ற உறுப்பினர், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆயிருக்காரா சொல்லுங்க? இந்த நாட்டுல விஸ்வநாதாசை விட தியாகி உண்டா? இந்த நாட்டு விடுதலைக்கு போய் 29 முறை சிறைக்கு போன வெள்ளக்காரன் காலத்துல ஆயிரக்கணக்கான நாடகங்களை போட்டு விழிப்புணர்வு ஏற்படுத்திய ஒரு தியாகி. அவர் வம்சாவளிக்கு எங்களுக்கு என்ன இருந்தது? என்ன இருந்தது சொல்லுங்க? ஒரு பொது தளத்துல தேவேந்திரரையோ இல்ல ஆதி தமிழ் குடிகளையோ பொது தொகுதியில நிறுத்த முடியுதா இவங்களால? இதுவரை திமுக நிறுத்தி இருக்குன்னு சொல்லுங்க. ஜெயலலிதா அம்மாவாவது நிறுத்திருக்காங்க. ஒரு ஆதி குடியை ஒருத்தவன் தாழ்த்தப்பட்ட ஒருவனை புறந்தள்ளி வைக்கப்பட்ட சமூகத்துல ஒருவரை தனவால தூக்கி சபாநாயகர் ஆகினாங்க. தலித் எழில்மலையை தூக்கி பொது தொகுதியில நிறுத்தினாங்க, வெல்ல வச்சாங்க. அதே இதை ஆகப்பெரும் ஆற்றலா இருக்கிற ஒரு அண்ணன், ஒரு தமிழ் சமூகத்தின் ஒரு பெருமை மிக அடையாளமா இருக்கிற ஆ ராசா, அவரை விட அறிஞர் வேணுமா? பெரம்பூர் தொகுதியில நின்று வென்றாரு, தனி தொகுதியா இருக்கும்போது. வெறும் பறையர் வாக்குல தான் வென்றாரா எங்க அண்ணன்? மற்ற சமூகம்லாம் போடலையா? அப்படின்னா பொது தொகுதி ஆன பிறகு நின்னா வென்றுவார்ல, எதுக்கு நீலகிரிக்கு அனுப்புனீங்க? இதான் உங்க சமூக நீதி. அப்ப நாங்க தமிழரா பாக்குறவரை நீங்க தாழ்த்தப்பட்டவரா பாக்குறீங்க, அப்படித்தானே இருக்குது உங்க கோட்பாடு. அப்ப நீங்க பார்ப்பன பெண்ணுங்கிற ஆரிய பெண்ணுன்னா ஜெயலலிதா அதே பக்கத்து தொகுதியில திருச்சியில தலித் எழில்மலையிலே நிறுத்தி, எப்படி எழில்மலை இல்ல தலித் எழில்மலையே நிறுத்தி பொது தொகுதியில வென்றாங்க அதே பாராளுமன்றத்துல. அப்ப இது மாறுதலுங்கிறது எங்க இருந்து வரணும்னு இருக்குல்ல. இப்ப அதனால நாங்க பொது தொகுதியில ஆதிக்குடிகளை நிறுத்துவது, தேவேந்திரரை நிறுத்துவதெல்லாம் ஒரு சமூக மாறுதலுக்காக. வெற்றி தோல்வி அப்பாற்பட்டது. பெண்களுக்கு இவ்வளவு கொடுத்துட்டா அது வெல்லணுமேங்கிறது, கொடுத்தா கொடுத்து கொடுத்து தான் வெல்ல முடியும். சரி வெல்ற நீங்க கொடுங்கல, நீங்க கொடுங்கல. அதனாலதான் நாங்க இந்த கல்வி தகுதி, சமூக பிரதிநிதித்துவம், சோசியல் இன்ஜினியரிங்கிறாங்கள, அது எந்தெந்த சமூகம் இதுல நிராகரிக்கப்பட்டிருக்கு, புறக்கணிக்கப்பட்டிருக்கு, அவங்களுக்கெல்லாம் கூடுதல் வாய்ப்பு. இப்ப முத்தரையர், கோனார், உடையார், இந்த முதலியார், பிள்ளை, இந்த மாதிரி நமக்கு இந்த சமூகங்கள்ல குறைந்த அளவு தான் அரசியல்ல அதிக அரசியல்ல வாய்ப்பு பெறுது. அதுக்கெல்லாம் அதிகப்படியான இடங்களை நாங்க கொடுக்குறோம். உங்களுக்கு புரியுது நினைக்கிறேன்.
எங்களுக்கு இருக்கிற நெருக்கடி பெரும்பான்மைக்கும் குறைஞ்சிடக்கூடாது, புறக்கணிக்கப்பட்ட மக்களையும் விட்டுறக்கூடாது. அதெல்லாம் சேர்த்து செஞ்சிருக்கு. ஒரு வேட்பாளரையும் விதை நெல் போல பொறுக்கி பொறுக்கி எடுத்திருக்கேன். நீங்க 21ஆம் தேதி பாப்பீங்க.
நான் பொது தொகுதியில நிறைய இடங்கள்ல மிகப்பெரிய போட்டியா சவாலாகவும் விளிம்புநிலை மக்களை நிறுத்திருக்கீங்க, தைரியமா நிறுத்திருக்கீங்க. இது வாக்கு சதவீதத்தை எந்த விதத்திலையும் குறைக்காதா? ஏன்னா மற்ற கட்சிகளை பார்த்து தான் பயப்படுறாங்க, இது குறைக்காதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்ப அதுல நீங்க நல்லா கவனிச்சுக்கணும். நான் வந்து 21ல வந்து 16 தொகுதி கொடுத்தேன். 16ல 22 தொகுதி கொடுத்தேன். 16ல இப்படி நான் கொடுத்துருக்கேன்னு நானும் சொல்லலை, என் பிள்ளைகளும் போய் சொல்லலை, வேட்பாளர் தொகுதி சொல்லலை. ஆனாலும் 21ல வந்து அவங்களுக்கு அந்த புரிதல் வந்ததுனால நீங்க என்னுடைய வாக்கு இதுகளை எடுத்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே பொது தொகுதியில ஆதி தமிழ் குடிகளை தேவேந்திரரை நிறுத்தணுமோ அங்கெல்லாம் எனக்கு வாக்கு அதிகம். இப்ப அதனால நான் பாதிப்படைகிறேன்னா இல்ல வளர்றேன்னா புரியுதா? அதுல பெண்களை ஆதி தமிழர் தொகுதியில நிறுத்துற பொது தொகுதியில நிறுத்திருக்கேன்ல, அதுல வாக்கு அதிகம். அப்ப அது மக்களுக்குள்ள மாறுதல் வருது இல்ல. இப்ப நம்ம ஒரு போட்டின்னு வருது, இப்ப ஒரு வச்சுக்கிறேங்க. இப்ப ஆதி தமிழர்களுக்கும் தொகுதி இருக்கு. இப்ப 4 கட்சி போட்டிட்டா 4மே ஆதி தமிழரை தான் போடணும். ஆனா அந்த வாக்குல கட்சி வெல்லாது, அந்த வேட்பாளர் வெல்ல முடியாது. மற்ற சமூகம் எந்த ஆதித்தமிழரோட இணையுதோ, புரியுது இல்லைங்க, அதுலதான் வெல்லும். இப்ப நான் ஒரு தொகுதியில மறவரை போடுறேன், எல்லாரும் மறவரை போடுறாங்க. அப்ப நான் எந்த மறவரோடு தேவேந்திரர், நாடார், கோணார், ஆதித்தமிழர், பிள்ளை, முதலி இதெல்லாம் இணைதோ அதான் வெல்லும். முத்தரையர் எங்க இணைகிறாரு, உடையார் எங்க இணைகிறாரு, எங்கெங்கெல்லாம் தமிழ் சமூகம் போய் கூடுதோ அதான் வெல்லும். அப்ப புரியுதா உங்களுக்கு? அதனாலதான் நாங்க எதை பற்றியும் யோசிக்காம செய்யறோம். இப்ப திருப்போரூர்ல எங்க ஐயாவை நிறுத்திருங்க அம்பேத்கர் ராஜன் எல்லாம் சும்மா இல்ல. அதுல ஒரு அது எனக்கு இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் யோசிச்சு கொண்டு போய் நிறுத்துறோம். அது உங்களுக்கு தெரியும் நான் எதுக்காக நிறுத்திருப்பேன்.
இப்ப தமிழ்நாடு முதலமைச்சர் பேசுறப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது தமிழகத்தில் சாத்தியமே இல்லை அப்படின்னு பேசியிருக்காரு. தொடர்ச்சியா காங்கிரஸ் கட்சியை வலியுறுத்திருக்காங்க. இப்போ அவர் பேசுறப்ப இது சாத்தியம் இல்லாத ஒரு விஷயம், இது காங்கிரஸ் கட்சிக்கும் தெரியும் திமுகவுக்கும் தெரியும் அப்படின்னு இருக்காரு. இது குறித்து உங்களை பார்வை.
அவங்களுக்குள்ள தெரியும்னா அப்புறம் நம்ம பேசி என்ன கருத்து சொல்றது? இங்க அதை ஒத்துக்கல. ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறது கொடுக்கறதும் கொடுக்காதான் அந்தந்த கட்சி எடுக்கிற தலைமை. இப்ப ஆட்சி அதிகாரத்தில் பங்கு அப்படின்னு கேட்கும்போது இப்ப குறிப்பா இப்ப என் தம்பி சொல்றாரு, விஜய் சொல்றாரு, ஆட்சி அதிகாரத்துல நான் பங்கு தரேன். என் தம்பியோடைய ஆட்சியில பங்கு கொடுக்குற அளவுக்கு இங்க எந்த கட்சி இருக்கு? இந்த கட்சி நேர்மையா இருக்கு, இந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு கொடுப்போம். ஏன்னா இந்த கட்சிகளுடைய ஆட்சி நிர்வாக முறை பிடிக்காம தான் நம்ம ஒரு கட்சி ஆரம்பிக்கிறோம். அப்புறம் அந்த கட்சிகளை என் ஆட்சியிலே பங்கு தர்றேன்னா அவ்வளவு தூய நேர்மையான ஆட்சி இருக்குது, கட்சி இருக்குதுன்னா நம்ம புதுசா கட்சி ஆரம்பிச்சிருக்க வேண்டியது இல்லையே.
புரியுதா? இதுல எந்த கட்சியை சேர்த்துக்கிட்டு ஆட்சியில பங்கு கொடுக்கறது? அப்ப நம்ம ஆட்சியின் தரம் எப்படி இருக்கும்? இது எல்லாமே ஒரு குற்றச்சாட்டுக்கு ஆளாகி இருக்கிற கட்சிகளா இருக்கு. இந்த கட்சிகளை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ண முடியும்? இப்ப காங்கிரஸை சேர்த்துக்கிறாருன்னு வச்சுக்கிறோம், ஆட்சியில பங்கு கொடுக்குறாரு. இந்த ஊழல்ல சொல்ல முடியுமா? இல்ல மாநில உரிமைகளை பேச முடியுமா? இல்ல எந்த இதை பேசுவீங்க காங்கிரஸை வச்சுக்கிட்டு? இதான் ஐயா சொல்றது ரொம்ப தாமதம். அவங்க ஆட்சியில பங்குன்னு கேட்டாங்கல்ல, கொடுக்குற கட்சிக்கு போங்கன்னு சொல்லி இருந்திருக்கணும். இப்ப புரியுதா? அதை நானா இருந்தா நம்ம சொல்ல போறது இல்லை. அப்ப அதை அப்பயே சொல்லி இருந்திருக்கணும். ஆட்சியில எந்த கட்சி பங்கு தருதோ அங்க போயிட்டு வாங்க, எங்களுக்கு ஒன்றும் அதுல மறுப்பு இல்லை எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லியிருந்தா அமைதியா இருப்பாங்க. அதை விட்டுட்டு அவரு தம்பியை காட்டிங்கிட்டு ஒரு பேரம் பேசிக்கிறதா, விஜய் கூட நாங்க போயிருவோம், தாவாக்கேவுக்கு போயிருவோம், தமிழ்நாடு வெற்றி தமிழக வெற்றி கழகத்துக்கு போயிருவோம் அப்படிங்கும்போது சரி போங்கன்னு சொல்லியிருக்கணும். அது சரி, அது அவங்க அதாவது பெரியவங்க எடுக்கிற முடிவு, நம்ம அதுல சொல்ல முடியாது, கருத்து சொல்ல முடியாது.
ஒரே லாஸ்ட் கொஸ்டின். திருமாவளவன் சமீபத்தில் தமிழ் தேசிய மாநாடு நடத்துவார், கடுமையாக உங்கள் மேலே விமர்சனம் பண்ணார். இப்ப தமிழ் தேசியத்துக்கான அவசியம், தமிழ் தேசியத்துக்கான மாநாடு இங்கே தேவைப்படுது அப்படின்னு சொல்லி நடத்துறாரு. குறிப்பா மே 17ஆம் தேதி. அதை பற்றி உங்களோட பார்வை?
இல்ல, அந்த இப்ப எங்க அண்ணன் மேல வைக்கிற விமர்சனங்கள் எல்லாம் அது வந்து நான் அதுக்காக காயப்படுவேன்னா கஷ்டப்படுறதில்லை. அண்ணன் தானே பேசுறா, பேசிட்டு போட்டோம். அது அவர் சொல்ற கருத்துல நல்ல கருத்து இருக்கும்போது எடுத்துக்கோ. தலைவர்கிட்ட நான் பேசும்போது நம்மளை இப்படிலாம் விமர்சிக்கிறாங்களே, விமர்சனம் அது வெறும் சொற்கள் தானப்பா, நம்மளை காயப்படுத்தும் கற்கள் ஒன்றும் இல்லையே. வைரக்கற்களை விட்டு எறிந்தால் எடுப்போம், வெறுங்கற்களை விட்டு எறிந்தால் தடுப்போங்கிறப்பல. எங்க அண்ணன் எங்க மேல வைரக்கற்களை விட்டு எறிஞ்சான்னு வச்சுக்கோங்க, வணங்கிட்டு கொஞ்சம் எடுத்துக்கிடுவோம். புரியுதா? வெறுங்கற்களை விட்டு எறிஞ்சா அண்ணன் தானே எறிகிறாருன்னு வழியை தாங்கிட்டு போவோம். இவ்வளவுதான், இது போய் பெருசு பிரச்சனை கிடையாது.
மாநாடு.
மாநாடு வந்து அதை அவர் நடத்தணும்னு நினைக்கிறாரு. அந்த மாநாடு தமிழர் எழுச்சி மாநாடு, தமிழ் தேசிய எழுச்சி மாநாடு நடத்துறது அது வந்து எங்க அண்ணனுக்கு வலிச்சே இருக்குது இல்லையோ, அது எனக்கு உறுதியா வலிச்சே இருக்கும். அதுல எங்க அண்ணனுடைய மாநாட்டை நான் வரவேற்க அதுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.